அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். அதில் 8வது இயலில் சிறுபாணாற்றுப்படை என்னும் செய்யுளில் 2 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு வினாக்களுக்குரிய பகுதி முன்னாலேயே பார்த்தோம். அடுத்தது ரெண்டாவது வினா என்னன்னு பார்ப்போம். தமிழர்கள் கொடைத்தன்மையில் சிறந்து விளங்கினர் என்பதற்கு சான்றுகள் திரட்டி ஒப்படைப்பு எழுதுக. அதற்கு முன்னுரை: வாழ்கின்ற நாட்களில் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த பண்பு உடையவர்களாக தமிழர்கள் திகழ்ந்துள்ளனர். குறிப்பாக சங்ககால மன்னர்கள் திகழ்ந்துள்ளனர். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து என்ற வள்ளுவரின் திருக்குறளின் பொருளுக்கிணங்க கொடை கொடுத்துள்ளனர் தமிழர்கள். இதில் முன்னுரை பார்த்தா அடுத்ததில் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் புகழூர் குமட்டூர் கண்ணனாருக்கு உம்பற்காட்டு 500 ஊர்களை கொடுத்து வரி விலக்கும் அளித்தான் என்றும் 38 ஆண்டுகள் தன்னாட்டு வருவாயின் ஒரு பகுதியை கொடுத்தான் என்றும் பதிற்றுப்பத்தில் 2ஆம் பத்து பதிகம் குறிப்பிட்டுள்ளது. நார்முடிச்சேரல். நார்முடிச்சேரல் புலவர் காப்பியாற்று காப்பியனாருக்கு 40,100,000 பொன்னை கொடுத்து தன் ஆட்சி உரிமையிலும் சில அதிகாரங்களையும் வழங்கினான் என்று 4ஆம் பத்தின் பதிகம் எடுத்துரைக்கின்றது. ஆட்கோட்பாட் சேரலாதன். ஆட்கோட்பாட் சேரலாதனை பாடியவர் காக்கைப்பாடினார் நச்செள்ளையார். இவர் பெண்பாற் புலவராதலால் நகைகள் செய்து அணிந்து கொள்க என்று 9 கா நிறை பொன்னும் 100,000 பொற்காசுகளும் கொடுத்ததோடு தன் அரசவை புலவராகவும் வீற்றிருக்க செய்தான் என்று 6ஆம் பத்தின் பதிகம் விளக்கின்றது. சொல்லப்படுகின்றது அனைத்தும் சேர அரசர்களுடைய பெருமை, அவர்கள் கொடுத்த கொடை சிறப்புகள். அதில் பதிற்றுப்பத்து என்று சொல்லக்கூடிய இலக்கியத்தில் ஒவ்வொரு பகுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து செல்வக்கடுங்கோ வாழியாதன். செல்வக்கடுங்கோ வாழியாதன் புலவர் கபிலருக்கு 100,000 பொற்காசையும் நன்றா என்ற பெயருடைய மலையின் மேல் ஏறி நின்று தன் கண்ணுக்கு எட்டிய நாட்டு பகுதியெல்லாம் கபிலருக்கு உரியன என்று கையால் காட்டி வழங்கினான் என்று ஏழாம் பத்தின் பதிகம் எடுத்துரைக்கிறது. அடுத்தது இளம் சேரல் இரும்பொறை. இளம் சேரல் இரும்பொறை புலவர் பெருங்குன்றூர் கிழாருக்கு 30,100,000 பொற்காசு நேரில் கொடுத்தான் என்றும், புலவர் தம் ஊர் போய் சேரும் முன்னே அவர் பிறந்த ஊரையும் தங்கும் இல்லத்தையும் வளப்படுத்தி நிலபுலங்களுக்கும் அருங்கலங்களும் பிறவும் கொடுத்தான் அளித்தான் என்பதை ஒன்பதாம் பத்தின் பதிகம் எடுத்து இயம்புகின்றது. முடிவுரை. இவ்வாறு சங்க நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்தில் காணப்படும் பதிகங்கள் சேர மன்னர்களின் கொடைத்திறனை அறிவிக்கும் சான்று ஆதாரமாக திகழ்கின்றன. அரசர் புலவர்களுக்கு கொடுக்கும் கொடைத்தன்மை ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக அமையாது, கொடுத்து கொண்டே இருக்கும் எல்லையில்லாத பரந்துபட்ட உயர் பண்பினை உணர்த்தி நிற்கின்றது என்று சொல்லக்கூடிய பகுதி இது. பதிற்றுப்பத்து இலக்கியத்தில் ஒவ்வொரு பகுதியாக சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.